நிகழ்ச்சியின் தொடக்கமாக வரவேற்புரை வழங்க வருமாறு நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலர் முனைவர் கோ நாராயணமூர்த்தி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அன்பிற்குரியவர்களே, தமிழ்ச் சொந்தங்களே, அன்பான மாலை வணக்கம். தோன்றா துணையாக இருந்து விழாவின் தலைமை பொறுப்பேற்றிருக்கிற எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களையும், துணைத் தலைவர் திரு மோகன் ஐயா அவர்கள் இன்று வருகை தந்து அந்த பொறுப்பினை ஏற்றிருக்கிறார்கள். அவரையும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். இன்றைய விழாவின் கதாநாயகர் என்று சொல்வதை விட தமிழை நேசிக்கிறவர்கள் எல்லோரும் தமிழ்ச்சங்கத்திலே கதாநாயகர்கள், கதாநாயகிகள் தான். அப்படி நேசிக்கிற மூன்று பெண்கள் இந்த மேடையை அலங்கரிக்க இருக்கிறாங்க. ஒருவர் மாணவி செல்வி த்ரிஷா அவர்கள், பாவை பொறியியல் கல்லூரியிலே பொறியியல் படிக்கிற மாணவி. அவருடைய முதல் உரை இந்த மேடையில் நிகழ்த்தப்பட இருக்கிறது. இளையோர்களுக்கு வாய்ப்பு தருகிற எண்ணத்தில் அவர்களை நாம் வரவேற்கிறோம். கோவையிலிருந்து தன் அன்பு சகோதரனோடு வருகை தந்திருக்கிற கவிஞர் சௌமியா சிவராஜ் அவர்கள் ஒரு மிக சிறந்த தமிழ் ஆர்வலர். அவங்க தாய்க்கு நிகராக தாய்மொழியையும் போற்றுவது அவருடைய நூலை நாம் வாசித்து பார்த்தால் தெரியும். நூல் அறிமுகத்திலே பிறகு நாம் அதை குறிப்பிடுகிறோம். நீண்ட தொலைவில் இருந்தாலும் தமிழ்ச்சங்க மேடைக்கு தன் நூல்களை அறிமுகம் செய்வதோடு சிறப்புரை நிகழ்த்தவும் இசைந்திருக்கிறார். வருங்கால இலக்கியம் என்கிற தலைப்பிலே அவர் இன்று உரை நிகழ்த்த இருக்கிறார். அவரையும் நாமக்கல் மண்ணுக்கு அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். முனைவர் தமிழ் சாவித்ரி அவர்கள், பெயருக்கு முன்னாடியே தமிழ்னு இணைத்து கொண்ட பாங்கு தான் அவருடைய உணர்வு. மேல்நிலைப்பள்ளி தமிழ் பாடநூல்களில் பாடநூல் உருவாக்க குழு உறுப்பினர், +1 +2 தமிழ் பாடநூல்களில் மிக சிறந்த செயற்பாட்டாளர். கல்வெட்டு ஆய்வுகள், பல்வேறு நூல் ஆய்வுகளிலே பயணங்களை மேற்கொண்டு பல நூல்களை படைத்தளித்திருக்கிறார். பெரிய ஆய்வாளர்களோடு நெருங்கிய தொடர்பு அவருக்கு உண்டு. தமிழ் ஆய்வாளர்கள் ஆரா வெங்கடாசலபதி முதல் பெருமாள் முருகன் ஐயா வரை, பக்தவச்சல பாரதி வரை நிறைய ஆய்வாளர்களோடு பேசி பேசி ஆய்வு சார்ந்த தமிழ் ஆய்வு சார்ந்த தளத்திலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர். அதனால் அவரையும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். அரங்கத்திலே எங்கள் சங்கத்தினுடைய பொருளாளர் அண்ணா சொல்லவே வேண்டியதில்லை. தமிழ்ச் சங்கத்தினுடைய அனைத்து துடிப்பான நிகழ்வுகளுக்கும் கொஞ்சம் கூட கலங்காமல் எப்படியானாலும் நடத்துவோம், பார்த்து விடலாம் என்று நிதியை திரட்டிக்கொண்டே இருப்பவர் நாள்தோறும். ஏவிஆர் அண்ணா அவர்களையும் எங்கள் அன்பான வரவேற்பு. தொடர்ந்து என் அன்பு சகோதரர் இளவல் செல்வ செந்தில்குமார் அவர்கள் நல்லாசிரியர். அவருக்கெல்லாம் அறிமுகமே தேவையில்லை. தமிழோடு இணைந்து இருக்கக்கூடிய அன்பு தம்பியையும் வரவேற்கிறோம். அரங்கத்திலே பார்வையாளர்களாக அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவருமே நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தை பொறுத்தவரை ஒரு சிறந்த ஆளுமைகள் தான். வெவ்வேறு தளத்தில், வெவ்வேறு அமைப்புகளில், வெவ்வேறு காலகட்டங்களில் பயணித்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள், நூல் ஆர்வலர்கள், தொடர்ந்து வாசித்து கொண்டிருப்பவர்கள். இங்கே மேடையிலே ஒருவர் ஏதேனும் ஒரு பிழை செய்துவிட்டால் கூட துல்லியமாக கண்டறிந்து சுட்டிக்காட்டக்கூடிய ஆளுமைகள். இப்பொழுது அரங்கத்தினுள் வருகை தந்து கொண்டிருக்கக்கூடியவர் எங்கள் தமிழ்ச் சங்கத்தினுடைய அமைப்பு செயலாளர், வளையப்பட்டியார் என்று நாங்கள் அன்போடு அழைக்கிற நாமக்கல் மண்ணினுடைய மிக மூத்த பெருமகனார், திருக்குறள் பேரவை போன்ற பல்வேறு அமைப்புகளில் இயங்கியவர், முன்னாள் நகராட்சி தலைவர் திரு கரிகாலன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட இந்த அரங்கினுள் வந்து அமர்ந்திருக்கிற எங்கள் தமிழ்ச்சங்கத்தினுடைய காப்பாளர்கள், உறுப்பினர்கள், நிர்வாக குழுவினர் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று ஒரு செய்தி, கீழடி குறித்து ஒரு காணொலி காட்சியை நாம் இங்கே பார்த்தோம். இதில் பல பேர் வந்து நேரடியாக அந்த நிகழ்விலே பங்கேற்றவர்கள். மிக சமீபத்தில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. கீழடி அகழாய்விலே அந்த கட்டிடத்திலிருந்து அகழாய்வு செய்த பொழுது கிடைத்த ஒரு செங்கல்லிலே ஒரு நாய்க்குட்டியினுடைய பாதம் பதிந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி. அந்த செய்தியை பார்த்தபோது அந்த காட்சியே கண் முன்னால் விரிந்தது. ஒரு காலத்தில் அவங்க களிமண்ணை பிசைந்து எப்படி செங்கலை உருவாக்கி இருப்பாங்க, அது முழுமையாக சுடப்படுவதற்கு முன்னால் பதமாக இருக்கும்போது அங்கே விளையாடி கொண்டிருந்த நாய்க்குட்டியின் கால் தடம் அதிலே பட்டிருக்கிறது. திரும்ப அந்த செங்கல் கட்டிடத்திற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பல நூறு ஆண்டுகள், 1000 ஆண்டுகளை கடந்தும் அது ஒரு சான்று ஆதாரமாக இன்று நமக்கு கிடைத்திருக்கிறது என்கிற காட்சியை நினைத்து கற்பனை செய்து வியந்து கொண்டிருந்தோம். அதை கவிதையாகவே ஒருவர் உடனே படைத்து அளித்தார். கீழடியின் காலடியில் கிடைத்ததொரு செங்கல், கீழடியின் காலடியில் கிடைத்ததொரு செங்கல், அந்த செங்கல்லின் மீது நாய்க்குட்டியின் காலடி தடம். தலைப்பு கவிதைக்கு வந்து தடம்னு கொடுத்திருந்தார். நிறைவாக முடித்தார். அது கால் சுவடு அல்ல, காலச்சுவடு அப்படின்னு முடித்தார். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தினுடைய பதிவு, அங்கே வாழ்ந்த ஒரு உயிரினத்தோட பதிவு நம்மளால் எடுக்க முடியுது ஒரு ஆய்வுகளில். தமிழை நேசிக்கிறவர்கள் இப்படித்தான் கண்ணிலே படுகிற எல்லா காட்சிகளையும் கவிதையாக்கி விடுகிறார்கள். அந்த வரிசையில் தான் நம்ம கவிஞர் சௌமியா சிவராஜ் அவர்களும் கண்ணில் பார்த்த, கேட்ட, படித்த, உணர்ந்த அனைத்தையும் நூலாக்கி விடுகிற முனைப்பு அவரிடத்தில் இருக்கிறது. சில தமிழை எடுத்து படிக்காத போதும் கூட வேறு துறையை சேர்ந்தவராக இருந்த பொழுதிலும், ஒரு கல்லூரியிலே HR பொறுப்பிலே மிகப்பெரிய பதவியில் இருந்த பொழுதிலும் கூட இயல்பாக எனக்கு தோன்றுவதை நான் பதிவு செய்கிறேன் என்கிற உணர்வோடு கவிஞராக இருக்கிறார். ஒரு காட்சியை சொன்னால் உடனே இப்போ பள்ளிக்கூடத்து குழந்தைகள் கூட கவிதை எழுத பழகி கொண்டிருக்கிறார்கள். மிக எளிமையாக கவிதை கைவருகிறது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எழுதுவதெல்லாம் கவிதையாங்கிறது வேற கேள்வி. ஆனால் எல்லோரும் அப்படி சொல்லுகிறார்கள். ஒரு மரம் அடியோடு வெட்டப்படுகிறது, கீழே அடிபாகம் கால் அங்குலம் மட்டும் அப்படி கொஞ்சம் மேலே இருக்குது, மண்ணுக்கு மேலே. ஒரு சில மாதங்களுக்கு பிறகு மழைத்துளி பட்டு அதில் ஒரு தளிர் மெல்ல துளிர்க்கிறது. இந்த காட்சியை வந்து ஒரு ஓவியன் ஓவியமாக வரைகிறான். ஒரு கவிஞன் வந்து கவிதையாக பாட முற்படுகிறான். வெட்டி வெட்டி போட்டாலும் எட்டி எட்டி பார்க்கிறது தன்னம்பிக்கை செடி அப்படின்னு கவிதையை முடிக்கிறான். அந்த தளிரில் இருக்க இயற்கை நமக்கு தருகிற தன்னம்பிக்கை. எத்தனை முறை வாழ்வில் தோற்றாலும் மீண்டும் நிமிர்ந்து நிற்போம். இலக்கியங்கள் எதை சொல்லுகிறது அப்படின்னு கேட்டால் இதைத்தான் சொல்லுகிறது. மிக சமீபத்தில் ஒரு அறிஞர் பேசும்போது சொன்னார், ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய ஜமீன் போல வாழ்ந்த ஒரு பண்ணையார் ஊருக்கு எல்லா வேலைகளும் அவர் தான் செய்கிறார். கோயில் திருப்பணிகள் செய்கிறாரு, உள்ளூரில் பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்குறாரு, தண்ணீர் தொட்டி ஏற்படுத்துகிறார், எல்லா வகையிலும் ஊருக்கு நன்மை செய்கிற அவர் ஊரில் இருக்கிற அனைவராலும் நேசிக்கப்படுகிறார். அவருடைய மகன் நோய்வாய்ப்பட்டு 16 வயதிலே இறந்து விடுகிறான்.
அந்த நொடிப்பொழுதிலே அவருடைய வாழ்வியலே மாறி போகிறது. புத்திர சோகம் நமக்கு தெரியும். ராமாயணத்தில் தசரதனிலிருந்து காலந்தோறும் இலக்கியங்கள் அதை நமக்கு எடுத்து காட்டுகிறது. நிஜ வாழ்விலும் அந்த மாதிரி வரிசை தப்பி போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தந்தை இருக்க மகன் போகிற காட்சி. அடுத்த நாள்ல இருந்து அவருடைய வீடு துக்க கோலம். அவர் ஊர் நிகழ்ச்சி எதுலேயுமே கலந்துக்கல. அவரோட ஊரில் நடைபெற்ற எல்லா நன்மைகளும் தடைபட்டு போகிறது. ஊராரெல்லாம் சேர்ந்து அவரை ஒருவாறு மனம் தேற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் எதுலேயுமே நாட்டம் காட்டாமல் வாழ்க்கையவே தொலைத்தது போல இருக்கிறார். இலக்கியம்தான் கை கொடுக்கிறது அவரை மீட்டு கொண்டு வருவதற்கு. ஒரு பெரிய பேச்சாளரை அழைத்து வந்து அந்த ஊரில் ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது அவர் அந்த பேச்சாளரிடத்திலே குறிப்பிடுகிறார்கள், இப்படி ஒரு மாமனிதர் இந்த ஊருக்காக உழைத்த ஒரு உத்தமர் இப்பொழுது மனமுடிந்து கிடக்கிறார், சிறகுடிந்த பறவையாக இருக்கிறார், தன் பிள்ளையை தொலைத்த சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறார், அவரை மீட்டு தாருங்கள், உங்களால் முடிந்தால் ஏதாவது நல்லது சொல்லுங்க அப்படின்னு அந்த பேச்சாளர்கிட்ட சொன்னாங்களாம். அவர் ஒரு பெரிய அறிஞர், 50 ஆண்டுகளாக மேடையிலே கண்டவர். அவர் அந்த அரங்கத்திலே அந்த ஐயாவை அழைத்து வந்து மரியாதை நிமித்தமாக உட்கார வைக்கிறாங்க. அவர் மேடைக்கெல்லாம் வரலன்னு கீழே உட்காந்துருக்கார். ஒருவரோடும் அவர் பேசுவதில்லை. அவருடைய வாழ்வியலே மாறிவிட்டது, இயல்பே மாறிவிட்டது. அவரை மீட்டு கொணர்வதற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று 1 மணி நேரம் சொற்பொழிவு நிகழ்த்திய அந்த பேச்சாளர் நிறைவாக ஒரு செய்தியை மட்டும் முன்வைக்கிறார். வில்லிபுத்தூர் ஆழ்வான் எழுதிய பாரதத்திலிருந்து ஒரு பாடல் அதை எடுத்து வைக்கிறார். அது என்ன காட்சி அப்படின்னா, அபிமன்யு இறந்து போகிற காட்சி. அவர் எல்லாம் சொல்லிட்டு அந்த விளக்கம் சொல்லும்போது சொல்கிறாரு, விதியை வலியுறுத்தி தான் சொல்கிறார், வேற வழி இல்லை அந்த இடத்துல, அறிவியல் பூர்வமாக இல்லை. அபிமன்யுவுக்கு தந்தை உலகமே போற்றுகிற அர்ஜுனன், அபிமன்யுவுக்கு தாய் மாமன் பரமாத்மாவான கண்ணபிரான், அபிமன்யுவனுடைய தாத்தா தேவர்களின் தலைவன் இந்திரன், அபிமன்யனுடைய பெரியப்பா சித்தப்பாலாம் சாதாரண ஆள்கள் இல்லை. 1000 யானை பலம் கொண்ட பீமன்லேருந்து ஒவ்வொருத்தனும் பெரிய ஆள். அத்தனை பேர் இருந்தாலும் அபிமன்யுவை காப்பாற்ற முடியவில்லை. காரணம், அவன் ஆயுட்காலம் நிறைவடைந்தது, விதி. இதுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கிறது. நாம் ஒருவரை இழந்து விட்டாலோ தொலைத்து விட்டாலோ யார் யாரையோ நொந்து கொள்கிறோம். இந்த மருத்துவமனைக்கு போயிருந்தால் காப்பாற்றியிருக்கலாம், அந்த இடத்துக்கு போயிருந்தால் காப்பாற்றியிருக்கலாம் என்றெல்லாம் பேசுகிறோம். ஆனால் இயற்கையை யாராலும் வெல்ல முடியாது. இலக்கியங்கள் காட்டுகிற, மனதை பண்படுத்துகிற, பக்குவப்படுத்துகிற இது போன்ற செய்திகளை எல்லாம் அந்த பேச்சாளர் சொன்ன பிறகு அந்த தந்தையாகப்பட்ட அந்த ஊர் தலைவர் அவர் கரங்களை பிடித்து கொண்டு கண்களில் கண்ணீர் மல்க, நான் ரொம்ப குற்ற உணர்ச்சியோடு இருந்தேன். என் மகன் நோய்வாய்ப்பட்டிருந்தான், என்னிடத்துல வசதி வாய்ப்பு செல்வாக்கு எல்லாம் இருந்தது, வைத்தியம் பார்த்தேன், பலனளிக்கவில்லை. இன்னும் கூட பெரிய மருத்துவமனைக்கு போயிருந்தால் அவனை காப்பாற்றி இருக்கலாமோ என்றெல்லாம் நான் யோசித்தேன். நான் செய்த ஏதேனும் பாவம்தான் என் பிள்ளையை பாதித்ததோ என்று நான் என் உள்ளத்திற்குள்ளே குமைந்து கொண்டிருந்தேன். இன்றுதான் எனக்கு தெளிவான ஒரு விளக்கம் கிடைத்தது. கடவுளே உறவினராக இருந்தால் கூட இறப்பை தடுக்க முடியாது. அது யாருக்கு எந்த வயதில் எந்த நாளில் என்று ஒருவருக்கும் தெரியாது. நான் உணர்ந்து கொண்டேன். மெல்ல என் இயல்பு வாழ்க்கையை நான் தொடர்வேன் அவர் சொன்னதாக ஒரு செய்தி அப்படி முடியுது. இலக்கியங்கள் படிப்பதனால் என்ன பயன், தமிழ் படிப்பதனால் என்ன பயன்னு நிறைய கேள்விகள் நம்மை சுற்றி வந்து கொண்டே இருக்கும்.
தமிழ் வந்து தாய்மொழி, மொழி பெருமிதம் நமக்கு வேணும். சோறு போட்டாலும் போடாவிட்டாலும் தாய் தாய் தான். இந்த கவிதையை நான் பல மேடைகளில் சொல்லி வருகிறேன். ஏன்னா அம்மா அப்படின்னா அது அம்மா தான். என்ன பலன் கொடுப்பாங்க அம்மானுக்கு யாரும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அடிப்படையில் புதிது புதிதாக இலக்கியங்கள் தோன்றுவது தவிர்க்கப்பட முடியாதது. அந்த வரிசையில தான் மாதந்தோறும் தமிழ்ச்சங்க மேடையிலே ஒரு எழுத்தாளரை, ஒரு இளம் எழுத்தாளரை, புதிதாக நூல் வெளியிட்டவர்களை, மிக சமீபத்தில் எழுதியவர்களை அழைத்து வந்து எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் தமிழ்ச்சங்க மேடை பாராட்டி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு எழுத்துச் செம்மல் என்று ஒரு சான்றிதழை வழங்கி அவர்களுடைய எழுத்து பயணத்தினுடைய வெற்றிக்காக ஊக்கமாக தமிழ்ச்சங்க மேடை திகழ்கிறது. அதே போலதான் பிள்ளைகள் தடுமாறினாலும் சரி, பார்த்து படித்தாலும் சரி, பார்க்காமல் பேசினாலும் சரி, கல்லூரி மாணவர் மாணவிகளுக்கு களம் அமைத்து தர வேண்டும் என்கிற தமிழ்ச்சங்கத்தின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக மாதந்தோறும் கல்லூரியிலிருந்து ஒரு மாணவர் அல்லது மாணவிக்கு அந்த வாய்ப்பை தந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்ச்சங்கத்தினுடைய பல்வேறு செயல்பாடுகளை தொடர்ந்து நிகழ்வுகளுக்கு வந்து கொண்டிருக்கிற அனைவரும் அறிவீர்கள். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். வரவேற்புக்கும் வாய்ப்புக்கும் நன்றி. அனைவரும் வருக வருக.